அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதி நம்ம பார்க்கக்கூடியது வந்து பிளாங்க் போஸ், அதோட வேரியேஷன்ஸ்லாம் வந்து பார்க்கலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு காலை முன்னாடி நீட்டிக்கோங்க. தண்டாசனா, முதுகு நேராக வச்சுக்கோங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். காலை ஒவ்வொரு காலாக மடக்கிக்கோங்க. வஜ்ராசனம் வந்துடலாம். இதுக்கப்புறம் கைகளை வந்து முன்னாடி நீட்டிக்கோங்க. முன்னாடி நீட்டிட்டு அப்படியே முட்டி போட்டுக்கோங்க. போட்டுட்டு கால் வந்து டோஸ் வந்து டக் பண்ணிக்கோங்க. அப்படியே மேலே எஞ்சிக்கோங்க. பொறுமையாக அப்படியே வந்து நல்லா பின்னாடி தள்ளிடுங்க. தள்ளிட்டு இதில் இருக்கலாம். Parvatasana. One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது பர்வதாசனா. பர்வதாசனா இருந்ததுன்னா நம்ம வந்து நம்ம பிளாங்க் போஸ்லாம் போவோம். ஸோ அதனால் வந்து முதல்ல வந்து பர்வதாசனா வந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ இதுலேயே வந்து ஃபஸ்ட்டு இப்போ தான் பிகினர்ஸ் நான் பண்ணுறேன் அப்படிங்கிறதுனால வந்து பண்ணுறவங்களுக்காக இதே மாதிரி கையை வந்து முன்னாடி வச்சிடுறோம். இந்த கை வைக்கிறது எப்படி வைக்கணும்னா, எந்த அளவு வைக்கணும்னா நம்மளோட ஷோல்டர் இந்த லென்த் அளவுக்கு வந்து நம்ம கையை வந்து இப்படி விரித்து வச்சிடணும். வச்சுட்டு அப்படியே எழுந்துக்கலாம். எழுந்துட்டு காலை கொஞ்சம் பின்னாடி தள்ளிக்கோங்க. தள்ளிட்டு இப்படி டோ டக் பண்ணிக்கோங்க. முட்டி வந்து கீழேயே இருக்கட்டும். இருக்கு இருந்துட்டு உங்களோட உடம்ப மட்டும் இப்படி கொஞ்சம் முன்னோக்கி இப்படி தள்ளுங்க. இதில் இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். ஃபஸ்ட்டு இதை ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடுத்தது வந்து பண்ணனா உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போது அடுத்தது போயிடலாம். ஆக்சுவல் பிளாங்க் போஸ் எப்படி பண்ணணும்னு பார்த்துடலாம். அதே மாதிரி கையை வந்து முன்னாடி நல்லா தள்ளி வச்சுடுறோம். இப்படி இருக்கும் போது கை நல்லா இப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. கை இப்படி எல்போ மடிகிற மாதிரி இப்படி கிட்ட இப்படி வச்சுக்காதீங்க. கொஞ்சம் நல்லா இப்படி தள்ளி வைக்கணும். அப்போ தான் வந்து அந்த ஆசனா வந்து கொஞ்சம் அப்படியே பர்ஃபெக்டாக அலைன்மெண்ட்டோட வரும். அதே மாதிரி நீங்கள் வந்து உட்காரும் போது வந்து வஜ்ராசனால உட்காரும் போது உங்களோட பேக் வந்து இந்த ஹீலில் வந்து அப்படியே உட்காந்துருக்கணும். அதை கொஞ்சம் அப்படியே பார்த்துக்கோங்க. இப்போது அப்படியே பர்வதாசனா போயிடலாம். டோ டக் பண்ணிக்கோங்க. பொறுமையாக அப்படி மேலே எழுஞ்சிக்கோங்க. பின்னாடி நல்லா தள்ளிக்கோங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா குதிக்காலை தூக்கிட்டு உங்களோட உடலை மட்டும் முன்னாடி முன்னோக்கி இப்படி தள்ளுறோம்.
தள்ளிட்டு இப்படியே நிற்க போகிறோம். இதில் வந்து பார்க்கணுன்னா உங்களோட முட்டியை முட்டியை வந்து நல்லா இப்படி டக் பண்ணிக்கணும். இப்படி வச்சு நேராக பார்க்கணும். கைகள் வந்து நேராக இருக்கணும். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். தளர்த்திக்கும் போது மறுபடியும் வந்து பர்வதாசனம் இல்லைன்னா அதோ முகஸ்வானாசனம் வந்துட்டு அதுக்கப்புறமேட்டு பொறுமையாக தளர்த்திக்கோங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதை பண்ண முடியாதவங்களுக்காக தான் இதுக்கு முன்னாடி ஒன்று பண்ணோம் இல்லையா, அது வந்து நம்ம செஞ்சு பார்த்தோம். அடுத்தது இதுலேயே நிறைய வேரியேஷன்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். அது வந்து உங்களுக்கு ஒரு சிலது வேரியேஷன்ஸ் மட்டும் நான் வந்து உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். அடுத்தது பார்க்கலாம். இதே மாதிரி வஜ்ராசனால உட்காந்துக்கோங்க. அதே மாதிரி கையை நல்லா நீட்டி இப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் கை எவ்வளோக்கு எவ்வளோ இந்த மாதிரி நீட்டி வைக்கிறீங்களோ அப்போ தான் வந்து உங்கள் முதுகு தண்டு நல்லா நீண்டு வரும். இல்லைன்னா வந்து ஹேண்ட்ஸ் பேக் மாதிரி மேலே வந்து ஒரு வளைவு மாதிரி வந்துடும். அதுக்காக வந்து நம்ம நல்லா போய் நீட்டி வைக்கிறோம். இப்போ வந்துட்டு அப்படியே கொண்டு வாங்க. இப்போ வந்து உங்களோட எல்போவை வந்து இப்படி கீழே வைக்கிறீங்க. எல்போ கீழே வச்சுட்டு இப்போ காலை வந்து நல்லா நீட்டி வச்சுருங்க. டோ ஸ்டக் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த மாதிரி வந்து உங்களோட பேக் இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா முன்னோக்கி இப்படி உடலை வந்து தள்ளணும். நல்லா நேராக இருக்கணும். உங்களோட உடல் வந்து கிரவுண்டுக்கு நல்லா பேரலாக இருக்கிற மாதிரி வைக்கணும். இந்த கை வந்து நீங்கள் எப்படினாலும் வச்சுக்கலாம். ஒன்று கோர்த்து வச்சுக்கலாம், நீட்டி வச்சுக்கலாம், இல்லை மூடி வச்சுக்கலாம். இப்படியே இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது செய்யும் போது கொஞ்சம் வயிறு ஆட தான் செய்யும். நம்மளோட ஸ்டொமக்கு ஸ்ட்ரென்த்தனுக்காக வந்து நம்ம இந்த பிளாங்க் போசஸ்லாம் வந்து செய்கிறோம். அடுத்தது பார்க்கலாம். அடுத்தது வந்து சைடில் வந்து நம்ம பண்ண போகிறோம். அதே மாதிரி பர்வதாசனாக்கு வந்துடுறோம். வந்துட்டு உங்களோட உடலை வந்து இப்படி ஃபுல்லாக இப்படி திருப்ப போகிறீங்க. நல்லா இப்படி சைடாக இப்படி திருப்பிட்டு உங்களோட கையை வந்து இப்படி மேலே தூக்க போகிறீங்க. இதில் இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். இப்போ அப்படியே வந்து இடது பக்கம் பண்ணிடலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம்.
ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த சைட் பிளாங்க் பண்ணும்போது சில பேருக்கு வந்து கை ரொம்ப ஸ்ட்ரென்தன் இல்லைன்னா வந்து அப்படியே நிற்க முடியாது, இல்லை கால் வந்து அப்படியே வலிக்கிட்டு போயிடுறோம். அதுக்கும் ஒரு வே வேற ஒரு வேரியேஷன் ஒன்று சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி செஞ்சுட்டு கூட நீங்கள் அப்படியே ட்ரை பண்ணலாம். வச்சுட்டு இந்த எல்போ மட்டும் இப்படி கீழே வைக்கிறீங்க. நம்ம ஃபஸ்ட்டு பண்ணும்போது கையை வந்து ஃபுல்லாக அப்படி பாம்ஸ் வந்து கீழே வச்சுருப்போம். இப்போது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு வந்து இதாகிறதுக்கு பேலன்ஸ் கிடைக்கிறதுக்காக நம்ம இப்படி எல்போ கீழே வச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே டேர்ன் பண்ணுறோம். டேர்ன் பண்ணிவிட்டு இங்கே கையை மேலே தூக்க முடியலனாலும் கையை வந்து இப்படி இடுப்பில் கூட நீங்கள் வச்சுக்கலாம். இது இது வந்து கொஞ்ச நேரம் உங்களால் பேலன்ஸ் பண்ண முடியும். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம இடது பக்கம் பண்ணிடலாம். அதே மாதிரி இடது கை கீழே வச்சுட்டு one two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இன்னும் ஒன்று பண்ணிடலாம். காலை நீட்டி தண்டாசனால வந்துடுங்க. இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு பண்ணோம் இல்லையா பிளாங்க் போஸ், அது மாதிரியே தான் அதை வந்து அப்படியே நம்ம ரிவர்ஸ் பண்ண போகிறோம். வேறு ஒன்றும் இல்லை. இது வந்து அப்வர்ட் பிளாங்க். காலை வந்து இப்படி கொஞ்சம் தள்ளி வச்சுக்கிறோம். ரொம்ப இப்படி கிட்ட வந்து இப்படி வைக்கக்கூடாது, கொஞ்சம் தள்ளி இப்படி வைக்கிறோம். அதே மாதிரி கால் பாதத்துலேருந்தும் கொஞ்சம் வந்து கேப் இருக்கணும். கைகள் வந்து இப்படி பின்ன நோக்கி இப்படி வைக்கிறோம். வச்சுட்டு உங்கள் இடுப்பு பகுதியை நல்லா இப்படி மேலே தூக்குறோம். தூக்கிட்டு உங்களோட காலை வந்து இப்படி நீட்டி வைக்கிறோம். வச்சுட்டு நல்லா வந்து இப்படி மேலே தூக்கிட்டு வைக்கிறோம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது ஃபஸ்ட்டு எப்படி பண்ணுமோ நம்ம இப்படி பண்ணியிருப்போம், அதை அப்படியே இப்போ திருப்பி பண்ணுறோம். அவ்வளோதான் வந்து இதில் வித்தியாசம். இதுக்கு மாற்று ஆசனம்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்ம ரிலாக்ஸேஷன் தான் பண்ணுறது, வேறு ஒன்றும் இல்லை. இப்போது கைகளை மேலே தூக்கிட்டு அப்படியே மூச்சு இழுத்துட்டு கீழே வரும்போது மூச்சை விட்டுருங்க. இதில் இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
இது பிளாங்க் போஸ். அதில் வேரியேஷன்ஸ், வேறுபாடுகள்லாம் வந்து பார்த்தோம். பிளாங்க் போஸ் வந்து நிறைய வேரியேஷன்ஸ்லாம் வந்து நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இது எதுக்காக நம்ம செய்கிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம ஆசனங்கள்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து இந்த பிளாங்க் போஸ்லாம் செஞ்சுட்டோம்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்லாவே ஈஸியாக இருக்கும், நல்லா ஃப்ளெக்சிபிலிட்டி கிடைக்கும், நல்லா ஸ்ட்ரென்த் கிடைக்கும். இது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்மளோட கைகள் வந்து கீழே வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்துருப்போம். ஸோ வந்து நம்மளோட கைகளுக்கு வந்து ரொம்பவே வந்து ஸ்ட்ரென்தன் ஆகும். இந்த ஃபோர் ஆர்ம் சரி, இதாக இருந்தாலும் ஷோல்டராக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே வந்து நல்லா இதாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா ஃபேட்ஸ், அதாக இருந்தாலும் நிறைய கொழுப்புகள்லாம் அதிகமாக இருக்குது பார்த்தீங்களா, வயிற்றில் இருந்தாலும் சரி, இல்லாத இதோட வயிற்று பகுதியில் இந்த ச சைடில் இருக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை தொடை பகுதியில் இருக்கிறதுனாலும் சரி, எந்த இடத்துல இருக்கிறதுனால இந்த கொழுப்பு அதிகமாக சேர்ந்திருக்க கொழுப்புகள் வந்து கரையிறதுக்காக வந்து நம்ம இந்த பிளாங்க் போசஸ்லாம் வந்து நம்ம செய்கிறோம். ஒன்று ஒன்று கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் ஒரு ஃபஸ்ட்டு வந்து ஒரு பத்து வினாடிகள் இருங்க, அதுக்கப்புறம் ஒரு இருபது வினாடிகள் இருங்க, அதுக்கப்புறம் ஒரு முப்பது வினாடிகள், அந்த மாதிரி கொஞ்சம் அப்படியே கவுண்ட் இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போங்க. அதே மாதிரி ரவுண்ட்ஸை வந்து நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போங்க. அப்புறம் அப்படியே பண்ண பண்ண பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு நிமிஷம் வரைக்கும் தாராளமாக நிற்கலாம். ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் வரைக்கும் நீங்கள் தாராளமாக நிற்கலாம். அதுக்கு மேலேயும் நிற்கலாம். நீங்கள் இந்த மாதிரி ஒரு டார்கெட் மாதிரி ஒரு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதாவது நம்ம ஒரு நிமிஷம் இப்போ வந்து நம்ம நிற்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து கிளாக்லேயே வந்து நீங்கள் மொபைலில் வந்து நீங்கள் ஸ்டாப் வாட்ச் வந்து வச்சுட்டு நீங்கள் அதே மாதிரியும் பண்ணலாம். நம்ம பண்ண பண்ண நம்மளே வந்து நம்ம என்கரேஜ் பண்ணிகிட்டே பண்ணாதான் நமக்கு வந்து கண்டிப்பாக வந்து நம்ம இந்த மாதிரிலாம் செய்ய முடியும். அதே மாதிரி வந்து எல்போ பிளாங்க் செய்யலாம், ஃபுல் பிளாங்க். இந்த ஃபுல் பிளாங்க் நிற்க முடியலன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம சொல்லியிருப்போம் முட்டியை வந்து கீழே வச்சுட்டு பண்ணிடலாம், அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அது செஞ்சுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் முட்டியை வந்து ஸ்ட்ரைட் ஆக்கிட்டு நீங்கள் பண்ணலாம். அதுக்கப்புறம் எல்போ பிளாங்க், அதுக்கப்புறம் சைட் பிளாங்க்ல பண்ணுவோம். சைட் பிளாங்க்லேயே வந்து வெறுமனே கை வச்சுட்டு பண்ண முடியலன்னா எல்லாருக்குமே வச்சு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கை நடுங்க தான் செய்யும். இந்த இடம்லாம் வந்து நல்லாவே ஆடும். அந்த மாதிரி வைப்ரேஷன் கொடுக்கும் போது தான் இப்போ கைகள் இருக்கிற இப்போ வந்து பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கையில் இருக்கக்கூடிய அந்த எக்ஸ்ட்ரா ஃபேட்ஸ்லாம் வந்து கொஞ்சம் எல்லாம் பெருசாகவே இருக்கும். அது மாதிரி கம்மி பண்ணுறதுக்காகவும் நம்ம வந்து இது வந்து தாராளமாக வந்து செய்யலாம். அதே மாதிரி கை மடக்கி வச்சுட்டும் செய்யலாம். அதுக்கப்புறம் அப்வர்ட் பிளாங்க், அப்வர்ட் பிளாங்க் செய்யும் போதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வயிற்றுக்கு வந்துமே ரொம்பவே நல்லது. மொத்தம் ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பிளாங்க் போஸ் செய்யும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடலுக்கு வந்து ரொம்பவே ஸ்ட்ரென்த் ஆகும். கோர் ஸ்ட்ரென்த்துன்னு சொல்லுவாங்க. அதாவது வயிற்றுக்குள்ளது கோர் ஸ்ட்ரென்த் நல்லா ஆகும், ஃப்ளெக்சிபிலிட்டி நல்லா வரும், நல்லா உங்களுக்கு மசில்ஸ்லாம் வந்து நல்லாவே உங்களுக்கு ஸ்ட்ரெச்சன் பண்ணி கொடுக்கும். ஸோ இந்த பிளாங்க் போசஸ் எல்லாமே வந்து முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.